இனியபாரதி தொடர்பான கடந்த காலத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் இப்போது விசாரணை வலயத்தில் மேலோட்டமாக பார்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தனை மிரட்டினார் என்கின்ற குற்றச்சாட்டில் இனியபாரதி அவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு அந்த காலப்பகுதியிலே அவருக்கு நீதிமன்றம் ஒரு உத்தரவையும் அது தொடர்பான மேலதிகமான சில கண்டிப்புகளையும் விட்டிருந்தது. அந்த வழக்கு தொடர்பான சில விடயங்களும் இப்போதைய காலப்பகுதியில் பேசப்படுகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் திகாமடுல்ல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தனை இழிவான வார்த்தைகளை பிரயோகித்து கொலை செய்வதாக அச்சுறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட அம்பாறை மாவட்ட ஜனாதிபதியின் இணைப்பாளர், இதில் விடயம் என்னவென்று சொன்னால், ஜனாதிபதியினுடைய இணைப்பாளராக இருக்கக்கூடியவர் தான் இத்தனை காரியங்களையும் செய்திருக்கின்றார். இனியபாரதி என்று அழைக்கப்படுபவர் 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் 2 வருடங்கள் சிறை தண்டனையும் கல்முனை மேல் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டிருந்தது. 2007ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 11ஆம் தேதி திருக்கோயில் பகுதியில் வைத்து தன்னை இழிவான வார்த்தைகளால் இனியபாரதி மிரட்டியதுடன் கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அன்றைய காலப்பகுதியிலே நீதிமன்றத்திலே தெரிவித்திருந்தார். குறித்த விடயமானது மேல் நீதிமன்ற நீதிபதி சந்திரமணி விஸ்வலிங்கம் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மேல் குறிப்பிட்ட உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தன. நீதிமன்றத்திலே மேலதிகமான ஒரு தகவல் வழங்கப்படுகிறது. பொதுமக்களுக்கான சேவையில் இனியபாரதி ஈடுபட்டுக் கொண்டிருப்பதனால் அவரை குற்றவாளியாக கருதினாலும் 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 வருட கடூழிய சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் தண்டப்பணமும் விதித்து கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி சந்திரமணி விஸ்வலிங்கம் தீர்ப்பளித்தார். பொதுமக்களுடைய பணியில் ஈடுபடுவதாக அந்த தீர்ப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த தண்டப்பணங்கள் கட்ட தவறினால் அது மேலதிகமான நீதிமன்ற உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்படுகிறது.